JAFFNA Tamil TV viewers அனைவருக்கும் இனிய வணக்கம். சவுதியில் போதைப்பொருள் கடத்தியதாக இருபத்தி ஒரு பேர் தலை துண்டித்து கொலை. வாருங்கள் பார்ப்போம். சவுதியில் நடப்பாண்டில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் பல்வேறு குற்றச்சம்பவங்களுக்காக நாற்பத்தி மூன்று பேர் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர். வளைகுடா நாடுகளில் போதைப்பொருள், பலாத்காரம், கொலை மற்றும் கொள்ளை போன்ற கொடிய குற்றங்களுக்கு கடும் தண்டனை விதிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சவுதி அரேபியாவில் கடந்த ஒரு ஆண்டில் நூற்றி எழுபத்தி இரண்டு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதனிடையே கடந்த மூன்று மாதங்களில் போதைப்பொருள் கடத்தியதாக இருபத்தி ஒரு பேரும், மதத்தை இழிவுபடுத்துதல், தீவிரவாதம், பாலியல் குற்றச்சாட்டு காரணமாக இருபத்தி ரெண்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவியுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் காண்பதற்கு நிச்சயமாக JAFFNA Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது மாத்திரமின்றி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் போடப்படுகின்ற அனைத்து பதிவுகளும் தடையுமின்றி உங்களை வந்து சேரும். நண்பர்களே, தவறுகள் இருப்பின் மன்னித்து விடுங்கள். நான் உங்கள் சத்யா. இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி நண்பர்கள்.